ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்களுடைய இருப்பை கொண்டு, அதாவது கிரகங்களின் வலுவை கொண்டு அல்லது தோஷ நிலைகளை கொண்டு ஒருவர் போன ஜென்மத்தில் என்ன விதமான தீய கர்மாவை அல்லது புண்ணிய கர்மாவை பண்ணியிருப்பார் அப்படின்றத பற்றி நாம் எளிதாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களோட ஜாதகத்தை வச்சு நீங்கள் போன ஜென்மாவில் நல்லது பண்ணியிருக்கீங்களா அல்லது தீயது பண்ணியிருக்கீங்களான்னு மிக மிக எளிதாக சொல்லிட முடியும். அதனுடைய அடிப்படையில் உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ சுக்கிர பகவான் 6ல் இருக்கார், 8ல் இருக்கார், 12ல் இருக்கார். சனீஸ்வரனுடைய சேர்க்கையோ அல்லது பார்வையோ பெற்றிருக்காரு அல்லது கேது பகவானோட சேர்ந்திருக்கார் அப்படின்னு சொன்னால், அதாவது சுக்கிர பகவான் வலு இழந்திருக்காரு, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் போன ஜென்மாவில் உங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்திருப்பீங்க, சகோதரிகளை கஷ்டப்படுத்திருப்பீங்க, அதே போல் ஒய்ஃபை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருப்பீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் பெண்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பீங்க, உடல் ரீதியாக மன ரீதியாக கஷ்டப்படுத்திருப்பீங்க. அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது சகோதரிகளை கஷ்டப்படுத்திருந்தீங்கன்னா, சுக்கிர பகவான் 3ஆம் வீட்டில் வீட்டிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை தருவார். பெண்கள் மூலமாக பிரச்சனை தருவார். சகோதர வழியில் இருக்கிற பெண்கள் மூலமாக தொல்லைகளையும் செலவையும் அலைச்சலையும் அவமானத்தையும் தருவார். இப்போ 6ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் மறைஞ்சிருந்தார்னா, நீசமாக இருந்தார்னா எதிரிகளை உருவாக்குவார். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்ககிட்ட சம்மந்தமே இல்லாமல் உங்கள் team leader, assistant manager, manager, குறிப்பாக பெண்களாக இருந்து மேனேஜராக இருக்கிறவங்க உங்களை மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க, உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க, உங்களை லவ் பண்ணுற அப்படின்னுட்டு ஏமாற்றுவாங்க, உங்கள் முன்னாடியே உங்கள் ஃப்ரெண்டை லவ் பண்ணி உங்களுக்கு வெறுப்பேற்றுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட துர்பலன்லாம் நடக்கும். இதுவே சுக்கிரபகவான் 8ஆம் வீட்டில் விட்டுருக்கார் அப்படின்னா, நீங்கள் பல பெண்களை அடித்து உதச்சி மிதித்து காயப்படுத்திருப்பீங்க. அதனால் சுக்கிரபகவான் 8ஆம் வீட்டில் வீட்டிலிருந்து உங்களுக்கு பிபி, சுகர், அலைச்சல், தேவையற்ற வீண் வெறி வெட்டி செலவுகள், ரகசிய நோய்கள், இது மாதிரி சில பிரச்சனைகளை சுக்கிர பகவான் தருவார். இப்போ விரயசனத்தில் சுக்கிர பகவான் இருந்தார்னா போன ஜென்மாவில் உங்கள் ஒய்ஃபோட பணம் அல்லது உங்கள் அம்மாவோடைய பணம் அல்லது உங்கள் சகோதரியோட பணத்தை பிடுங்கியிருப்பீங்க. அவங்களுடைய செல்வத்தை அவங்களுக்கு தராமல், அவங்க கை செலவு கூட காசு தராமல் அந்த பணத்தை பிடுங்கி நீங்கள் உல்லாசமாக இருந்திருப்பீங்க. அப்படின்னா சுக்கிர பகவான் இந்த ஜென்மாவில் உங்களுக்கு விரயத்தில் இருப்பார். ஸோ ஆக மொத்தத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பெண்களுக்கு பிரச்சனை பண்ணியிருந்தா, செலவுகள் பண்ணியிருந்தா, துன்பங்கள் விளைவிச்சிருந்தா உங்களுக்கு இந்த ஜென்மாவில் சுக்கிர பகவான் விரயஸ்தானத்திலேயோ அல்லது நீசம் பெற்றோ அல்லது 3, 6, 8 போன்ற தூரஸ்தானங்களில் அமர்ந்தோ உங்களுக்கு தொல்லைகளை தருவார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு இருக்காருன்னு வச்சுங்க, 3, 6, 8, 12 அல்லது நீசத்தில் இருக்கார் அல்லது தீய கிரகத்தினுடைய சேர்க்கை பெற்றிருக்காரு, சண்டால யோகத்தில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா போன ஜென்மாவில் உங்கள் தந்தையை ரொம்ப டென்ஷன் பண்ணியிருப்பீங்க, உங்கள் டீச்சர்ஸை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருப்பீங்க, உங்கள் டீச்சர்ஸை கிண்டலும் கேலியும் பண்ணியிருப்பீங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் டீச்சர்ஸ், அந்த காலகட்டத்தில் குருகுல முறை இருந்திருக்கும். ஸோ நீங்கள் படித்தவங்களை அல்லது ஒரு அமைதியான பண்டிதர்களை தொல்லை பண்ணியிருந்தா, அதே போல் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸை நிந்தனை செஞ்சுருந்தா உங்களுக்கு இந்த ஜென்மாவில் குரு பகவான் வந்து 3, 6, 8, 12லையோ அல்லது நீசம் பெற்றோ அல்லது தீய கிரகத்தினுடைய சேர்க்கை பெற்றோ இருப்பார், உங்களுக்கு தீய பலனை தருவார். இப்போது சனீஸ்வர பகவான் தீய ஸ்தானத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஜென்மத்தில் இருக்கார், 2ஆம் வீட்டில் இருக்கார், 4ஆம் வீட்டில் இருக்கார், 5ல் இருக்கார், 7ல் இருக்கார், 8ல் இருக்கார், 9ல் இருக்கார், விரயஸ்தானத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது தீய ஸ்தானத்தில் இருக்கார், நல்ல பலனை தரக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன அர்த்தம்னா போன ஜென்மாவில் நீங்கள் கூலி தொழிலாளர்களுக்கு சரியான சம்பளம் தரல அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் சம்பளமும் தரல, உணவும் தரல, நிறைய வேலை வாங்கிட்டு அவங்கள விரட்டி அடிச்சிருப்பீங்க. அதே போல் அடுத்தவங்கள கீழே தள்ளி மிதி மிதின்னு மிதிச்சிருப்பீங்க. அதே போல் அடுத்தவங்களை ஏமாத்திருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு செல்ல வேண்டிய லாபத்தை தந்திருக்க மாட்டீங்க, அல்லது அடுத்தவங்களுக்கு தர வேண்டிய மரியாதை தந்திருக்க மாட்டீங்க. நீ கீழானவன், நீ இழிந்தவன், நீ கூலிக்கார பையன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுடைய உடல் ரீதியாக மன ரீதியாக நீங்கள் டார்ச்சர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மாவில் சனீஸ்வர பகவான் தீய ஸ்தானங்கள் வீட்டிலிருந்து உங்களுக்கு தீய பலனையும் தேவையற்ற வீண் வெறி வெட்டி செலவுகளையும் தருவார். அதே போல் உயிரினங்களை துடிக்க துடிக்க கொல்றவங்க, அதாவது 90% நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான், அது உங்கள் விருப்பம். ஆனால் அந்த சாக போகிறதுக்கு முன்னாடி அந்த விலங்குகளையும் பறவைகளையும் அந்த கோழிகளையும் போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க பாருங்கள். கோழி அறுத்து அப்படியே தூக்கி போடுறான், அதை அடுத்த செகண்டே மிஷினில் உயிரோட தோலை பிச்சு பிச்சு போடுது.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை. ஆட்டை விட்டுட்டு அது நின்று ஆடுதா படுத்துட்டு ஆடுதான்னு வேடிக்கை பார்க்குறான். பறவைகளை விலங்குகளை ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணி ஈவு இரக்கம் இல்லாமல் கொலை பண்ணுறாங்க. ஸோ அது எந்த ஜீவராசியாக இருந்தாலும் மற்ற ஜீவராசிகளை அடித்து மிதித்து நசுக்கி கட் பண்ணி துடிக்க துடிக்க கொண்டவர்களுடைய ஆத்மாவுக்கு கட்டாயம் தீய பலன் தான் இந்த ஜென்மாவில் வரும். அவங்களுக்கு அடிக்கடி ஆப்ரேஷன் நடக்கும், அடிக்கடி உடலால் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும், மிகப்பெரிய வியாதிகள் வரும். ஸோ ஒருவருக்கு இந்த ஜென்மாவில் மிகப்பெரிய வியாதிகள் வருது, அடிக்கடி ஆப்ரேஷன் நடக்குது அப்படின்னா போன ஜென்மாவில் அவங்க பல உயிர்களை விலங்குகளை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, துடி துடிக்க கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் செவ்வாய் பகவான் ஒருவருக்கு சரியில்லை, சரியான ஸ்தானத்தில் அமர்ந்தில்லை அப்படின்னா சகோதரர்களோட சண்டை வருது, நிலபுலம் சம்மந்தமாக பிரச்சனை வருது, இவங்களுடைய இடத்த அடுத்தவங்க ஆட்டையை போட்டுறாங்க, இவங்களுக்கு சேர வேண்டிய ஷேர் பூர்வீக சொத்துக்களில் சரியான ஷேர் கிடைக்கிறதில்ல. நம்ம அம்பானி வீடு மாதிரி முதல்ல பிறந்த முதல் பையனே எல்லா சொத்தையும் எடுத்துக்கிட்டு பின்னாடி வந்த அனில் அம்பானிக்கு ஒன்றுமே கிடைக்காதது போல் மூத்த சகோதரர்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பின்னாடி வந்தவங்களுக்கு ஒன்றுமே தராமல் துரத்தி விட்டுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தா அதில் 50% இந்த ஜென்மாவில் உங்களை ஏமாத்துகிற மூத்த சகோதரர்களுக்கு போகும் அந்த பாவம். ஓகேங்களா? அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனுடைய பலனை அவங்க அனுபவிப்பாங்க. ஆனால் நீங்களும் கொஞ்சமாவது போன ஜென்மாவில் தீய பலன் செஞ்சுருக்கேன்றதை நினச்சி பார்க்கணும், அதை நினச்சி வருத்தப்படணும். அப்படி பட்டீங்கன்னா இறைவனிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானால் வரக்கூடிய தீய பலன்கள் எதுவும் நடக்காது, மாறாக நல்ல பலன் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்க, செவ்வாய் பகவானை வணங்குங்க, உங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான நிலம், நியாயமான பணம், நியாயமான பங்கு வந்து சேரும். இப்போ உங்களுக்கு புதன் பகவான் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் தீய ஸ்தானத்துலேருந்து தீய பலன் தரார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா போன ஜென்மாவில் திறமைக்கேற்ற மரியாதையை நீங்கள் யாருக்கும் தரலை அப்படின்னு அர்த்தம். யாராவது ரொம்ப ரொம்ப அறிவாற்றல் உள்ளவங்களாக இருந்து உங்களுக்கு நல்ல நல்ல வழிகளை சொல்லி உங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு வழிவகுத்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி அவங்களுடைய பாதையை பயன்படுத்தி வெற்றி பெற்றுட்டு அவங்களுடைய அந்த ரெஃபரன்ஸை பயன்படுத்தி சான்ஸ் வாங்கியிருப்பாங்க. உதாரணத்துக்கு சினிமாவில் சான்ஸ் கிடச்சிருக்கும். ஒருத்தர் சொல்லுவார், தம்பி இங்கே போப்பா, அவர் என் ஃப்ரெண்டு தான் சொல்லி வரேன்னு. நீங்கள் வந்து அந்த ப்ரொடியூசர்ட்டையோ டைரக்டர்ட்டையோ சான்ஸ் வாங்கி பெரிய ஆள் ஆகிடுவீங்க. ஆனால் நாளைக்கு அவங்கள பார்க்கும்போது நீ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னுவீங்க. அமலா பழம் அப்படி தான் பண்ணாங்க. அமலா பழம் வந்து கேரளாவில் சின்னதாக ஒரு வேலை பார்த்துருந்தாங்க. அவங்கள ஒருத்தர், அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் தான் கூப்பிட்டு சின்ன படத்தில் நடிக்க வச்சார். அவர் அமலாபால் பெரிய கோடீஸ்வரி ஆகிட்டாங்க, பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க. கடைசியில் அவர் அந்த ஹோட்டலுக்கு வரார், இவங்க சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு வரார். அவங்கள பார்த்தோன்னே மூஞ்சி திருப்பிட்டாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, தன்னை ஏற்றி விட்டு ஏணியை எட்டி உதைக்கிறவங்களுக்கு புதன் பகவான் சரியாக அமைய மாட்டார். அதனால் நரம்பு தளர்ச்சி, தோல் நோய், ஞாபக மறதி, மனக்குழப்பம், மென்டலி டிப்ரெஷனை தருவார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
இப்போ ஒருவருக்கு சூரிய பகவானும் சந்திர பகவானும் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. போன ஜென்மாவில் அவருடைய தந்தையை போட்டு மிதி மிதி மிதின்னு மிதிச்சிருப்பார். தந்தைக்கு சோறு போட்டிருக்க மாட்டார். தந்தையோட சொத்தை பிடிங்கிட்டு தந்தையை வீட்டை விட்டு விரட்டியிருப்பார். அப்படிப்பட்டவங்களுக்கு சூரிய பகவான் ஜாதகத்தில் சரியாக அமைஞ்சிருக்க மாட்டார். அவங்களால அரசாங்க வழியில் பெரிய யோகம் அடைய முடியாது. அரசியல்வாதிகளால் பிரச்சனைகள் வரும். மருத்துவர்கள் மருந்து பொருட்களால் யோகம் இருக்காது. போன் ஃப்ராக்சர் ஆகும். பாத்ரூமில் வழுக்கி விழுவாங்க. ஸ்ட்ராங் இல்லாத எலும்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட தீய பலனை சூரிய பகவான் தருவார். அதே போல் போன ஜென்மாவில் ஒருத்தர் தாயாரை அடித்து மிதிச்சிருந்தால் இந்த ஜென்மாவில் அவங்களுக்கு மூச்சு திணறல் பிரச்சனை வரும். நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை வரும். ஃபாரின் போகலாம் அப்படின்னு பார்த்தா தடைகள் ஏற்படும். உணவு சம்மந்தமான, நீர் சம்மந்தமான, ஆயில் சம்மந்தமான, ஆடை சம்மந்தமான தொழில்களால் நஷ்டம் வரும். ஆக மொத்தத்தில் யார் ஒருத்தர் தாயாரை நிந்திக்கிறாங்களோ, தாயாருக்கு சரியான உணவு தரலையோ, நம்ம லோக்கல் பாஷையில் சொன்னால் அப்பா அம்மாவுக்கு சோறு போடலாம்.